உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டொமேட்டோ சிக்கன் கிரேவி. இந்த கிரேவிக்கு செய்கிறது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துடலாம். இதுக்கு நான் வந்து ஒரு 3/4 கிலோ சிக்கனை நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு தயிர் போட்டு நல்லா சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். இப்போ இதை செய்கிறது எப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அதில் 2 கிராம்பு, 2 பட்டை, 2 ஏலக்காய், கொஞ்சம் ஸ்டார்னு சொல்கிறது அது எல்லாத்தையும் போட்டு நான் வந்து தாளிச்சுக்கிறேன். அதோட கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கிறேன். இதுக்கப்புறமா நான் கொஞ்சம் ஜீரகத்தூள் போட்டுக்க போகிறேன் இதில். ஏன்னா ஜீரகத்தூள் ஆரம்பத்திலே போட்டால் அது வந்து கருகி போயிடும். அதனால் இந்த ஸ்டேஜில் நான் ஜீரகத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதுக்கப்புறமா நான் இஞ்சி பூண்டு விழுது தான் சேர்ப்பேன் எப்பயும். அப்போ தான் நமக்கு பச்சை வாடை போய் சீக்கிரமாக கிரேவி ரெடி ஆகும். அதுக்காக டைம் சேவ் பண்ணுறதுக்காக நான் இஞ்சி பூண்டு விழுது ஃபஸ்ட்டே போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கணும். அது வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம வெங்காயம் சேர்க்கணும். இப்போ இஞ்சி பூண்டு விழுதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதங்கிருச்சு. இப்போ நான் இதில் கொஞ்சம் 2 வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தை வந்து நான் இதில் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பிங்க் கலர் மாறி வர வரைக்கும் நம்ம நல்லா இதை வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருது. எப்பயுமே வெங்காயத்தோட ஒரு பிஞ்சு சால்ட் போட்டுக்கோங்க. அது வந்து
அந்த டிஷ்ஷுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ நான் 2 பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன் இதில். பச்சை மிளகா வதங்கினோடனே இப்போ நான் இதில் வந்து கொஞ்சம் புதினா தழை சேர்க்க போகிறேன். எதுக்குன்னா அந்த கிரேவிக்கு ஒரு டேஸ்ட்டு, ஒரு ஸ்மெல் நல்லா என்ஹான்சிங்காக இருக்கும். அதுக்காக நான் வந்து இந்த புதினா இலைகளை சேர்த்துக்கிறேன். சும்மா ஒரு 5-6 புதினா இலைகள் இருந்தால் கூட போதும். இது வந்து ரொம்பவே சுவையை கூட்டி கொடுக்கும் அந்த கிரேவியில். அதுக்காக நான் புதினா இலைகள் போட்டுக்கிறேன்.
இப்போ இதில் வந்து நம்ம நல்லா வதக்கிட்டு இதில் வந்து நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சொன்னாப்பில் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த உப்பு கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம இப்போ சிக்கன் துண்டுகளை போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயத்தோட கலர் எவ்வளோ ஒரு மாதிரி பிங்கிஷ் கலரை தாண்டி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெங்காயத்தை இது நம்மளோட சிக்கனை சுத்தப்படுத்தி வைத்த சிக்கனை போட்டுக்கலாம்.
சிக்கனை போட்டு எப்பயுமே நல்லா வதக்கிடணும் நம்ம அந்த எண்ணெயிலேயே. அந்த மாதிரி வதக்கணும்னா தான் அந்த சிக்கனில் எதுவுமே கவுள் அடிக்காது, சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இந்த மாதிரிலாம் நமக்கு நல்லா வாசனையாக கிடைக்கும். ஆனால் நம்ம வந்து வதக்காமல் அப்படியே ஸ்ட்ரைட்டாக அதுக்கு மேலே மசாலாவை போட்டு போட்டு செஞ்சிங்கன்னா அந்தளவுக்கு சுவை கம்மியாக இருக்கும். ரெண்டாவது சிக்கனில் ஒரு கவுள் ஸ்மெல் அடிக்கிறாப்புல இருக்கும். அதனால் நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ நான் இது கூட
கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்க்குறேன். தயிர் எதுக்கு சேர்க்குறோன்னா, சிக்கன் வந்து ஹார்டாக ஒரு வேளை இருந்ததுன்னா அதை வந்து அப்படியே சாஃப்டாக ஆக்கிடும். நம்ம ஹோட்டலெல்லாம் சாப்பிட்றப்ப எப்படி சிக்கன் அப்படியே நம்ம எடுத்து சாப்பிடும்போது அப்படியே பீஸ் பீஸாக அழகாக வாயில் போட்டோன்னா கரையுதோ அந்த மாதிரி நமக்கு சாஃப்டாக இருக்கும் அந்த சிக்கனை. அதுக்காக நான் 2 ஸ்பூன் தயிர் சேர்த்து அதை நல்லா நான் வந்து கிளறி விட்டுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், தயிர் நல்லா அதில் மிக்ஸ் ஆகிடுச்சு. சிக்கன்லேருந்து தண்ணியும் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இதில் ஒரு ட்ராப் தண்ணி கூட நம்ம விடலை, ஆனால் சிக்கன்லேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 1.25 ஸ்பூன் போல் மல்லித்தூள் போட்டுக்கிறேன்.
1.25 ஸ்பூன்
மல்லித்தூள் இப்போ போட்டாச்சு. அடுத்தது நான் என்ன போட போகிறேன் அப்படின்னா, ஜீரகத்தூள் இந்த ஸ்டேஜ்லையும் நான் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்ப்பேன். ஜீரகத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் இப்போ நான் போட போகிறேன். அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். எந்த சிக்கன் மசாலா நீங்கள் வீட்டிலே செஞ்சுருந்தாலும் சரி, கடையில் வாங்கியிருந்தாலும் சரி, அது 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து 1 ஸ்பூன், சின்ன ஒரு ஸ்பூன் வந்து நான் வந்து கரம் மசாலா தூள் போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையுமே போட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது பாருங்கள், கிளறணுன்னா எவ்வளோ நல்லாயிருக்கு. இது மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க, எல்லா பாகத்துலேயும் அந்த மசாலா படுறாப்புல. அதுக்கப்புறம் ஒரு மிக்சியில் வந்து நான் 2 வெங்காயத்தை எடுத்து 2 முழு வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி அதை நான் அரைச்சி இதில் போட போகிறேன் இந்த ஸ்டேஜில். எதுக்காக இப்படி போடுறோன்னா நமக்கு கிரேவி நல்லா கிடைக்கும். நான் தேங்காய் வந்து அதிகம் யூஸ் பண்ண மாட்டேன். தேங்காய் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு கிரேவி கிடைக்கும், ஆனால் அந்தளவுக்கு சுவை இருக்கிறதில்ல. அது அந்த தேங்காய் ஊற்றி வர சுவையை விட இந்த வெங்காயம் நீங்கள் போட்டிங்கன்னா அதில் கிடைக்கிற சுவை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நம்ம வெங்காயம் அரைச்சி போட்டதுக்கப்புறம் அதை நல்லா வதக்கிக்கணும், மசாலா கோட்டிங்கில் நல்லா சேர்றாப்புல. அதுக்கப்புறம் ஒரு 6 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நான் வெட்டி வச்சு அதை நல்லா க்ரஷ் பண்ணாப்புல அரைச்சிக்க போகிறேன். நைஸாக அரைக்கக்கூடாது. இதை வந்து நான் இப்போது ஃபுல்லாக போட்டுக்கிறேன் அந்த கிரேவியில். ஏன்னா நம்ம கிரேவியே டொமேட்டோ கிரேவி, அதனால் கண்டிப்பாக ஒரு 6 தக்காளி நம்ம போட்டால் தான் அது சுவையாக இருக்கும். அதுக்கு தகுந்த காரம், அதுக்கு தகுந்த மசாலாலாம் நீங்கள் போடுறப்போ சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து நான் போட்டு நல்லா வதக்கிக்க போகிறேன். இப்போ இந்த தக்காளி நல்லா வேகிற அளவுக்கு வதக்கிக்க போகிறேன். இப்போ இது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு மிக்சியில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் கசகசா எடுத்துக்கிறேன். சின்ன டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கசகசா எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்துக்கிறேன் நான். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய். அதுக்கப்புறம் நான் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு இதை நல்லா நம்ம மிக்சியில் அரைச்சி இந்த விழுதை நம்ம போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நான் எவ்வளோ கம்மியாக தேங்காய் யூஸ் பண்ணுறேன்னு. இவ்வளோ தான் இதுக்கு தேங்காய் யூஸ் பண்ணணும். ரொம்ப அதிகமாக நீங்கள் தேங்காய் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா இது குருமா மாதிரி மாறிடும். அப்போ உங்களுக்கு வந்து அந்த கிரேவி டேஸ்ட் கிடைக்காது. ரொம்ப அருமையான டேஸ்ட்டை நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால் தேங்காய் இவ்வளோ மட்டுமே போடுங்க. இதுதான் ரொம்பவே இந்த டிஷ்க்கு சுவையை கொடுக்கக்கூடியது. திருப்பி திருப்பி சொல்கிறேன், தேங்காய் கம்மியாகவே யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து நான் வந்து குக்கரில் தான் வைப்பேன் எப்பயும். ஏன்னா எனக்கு 5 மினிட்ஸ் குக்கரில் வேலை முடிஞ்சிடும். அதனால் 5 மினிட்ஸில் வச்சு அதை கரெக்டாக 5 நிமிஷம் அது 2-3 விசில் வரும், அவ்வளோதான். அதோடு நம்ம நிறுத்திட்டோம்னா கரெக்டாக வெந்திருக்கும் சிக்கனு. உங்களுக்கு எப்படி நீங்கள் சிக்கன் வேக வைப்பீங்களோ அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்து இதை நான் வந்து உங்களுக்கு வேக வச்சு முடிச்சுட்டு கார்னிஷ் பண்ணி காட்டுறேன். இந்த பாருங்கள், குக்கரில் நான் போட்டு இதை 5 மினிட்ஸ் வச்சு நான் நிறுத்திட்டேன். இப்போ நல்லா வெந்துருச்சு, எனக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள், பீஸெல்லாம் பஞ்சு பஞ்சாக. அதனால் இது வெந்ததுக்கப்புறம் நான் எடுத்து இதை மாற்றி கார்னிஷ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதை நான் ஒரு ஏனத்தில் ஷிஃப்ட் பண்ணி கொத்தமல்லி தழை தூவி வச்சுட்டேன். இது வந்து சப்பாத்தி, நான், சாதம் இதுக்கெலாம் ரொம்பவே சுவையாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள், இது உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். என்னோடய வீடியோ, இந்த வீடியோ உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா என் வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.